நல்வரவு மக்களே, நான் உங்கள் MASTER CHEF CHAND BASHA. இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? நான் வந்து 1 கிலோ அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்னால் ஊறணும். சரியா? இப்போது 1 கிலோ அரிசிக்கு தேவையான மசாலா தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரியா? 1 கிலோக்கு வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதே போல் உலைக்கும் வந்து 5 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சு ரெடியாக பண்ணி, இங்கே பாருங்கள் பக்கத்தில் 5 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கு உலைக்கு. சரியா? இதுலேருந்து தான் மசாலா தாளிக்கிறதுக்கு நாங்கள் தண்ணி எடுப்போம். வியூவர்ஸ், சட்டி நல்லா காஞ்சிச்சு. சரியா? இப்போ அந்த சட்டியில் வந்து 200 கிராம் எண்ணெயை ஊற்ற போகிறோம். சரியா? இந்த சிக்கன் வந்து இன்கேஸ் தோலோடு இருந்தால் அதுலேருந்து கொழுப்பு வரும். அதுக்காக 20 கிராம் கம்மியாக ஊற்றிக்கலாம். நாங்கள் தோல் உரிச்சு தான் போட்டுக்கிறோம். ஸோ 200 கிராம் ஊற்றிக்கிங்க எண்ணெய். அதுக்கடுத்து இந்த சிக்கன் இருக்க பீஸ் வந்து 80லேருந்து 100 கிராம் போடுங்க. ஸோ அது வெந்த பிறகு ஜூஸியாக இருக்கிறது தான் உங்களுக்கு பிரியாணியில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? நான் தனியாக எடுத்து வச்சிருக்கிற இந்த பட்டை கிராம் கணக்கில் சொன்னால் 2 கிராம், அளவுகோலில் சொன்னால் இவ்வளோ. சரியா? அதே போல் வெங்காயத்தில் போட்டுங்க, டைரெக்டாக அதில் போடாதீங்க. ஏலக்காய் 10 ஏலக்காய் கிராம் கணக்கில் சொன்னால் 1.5 கிராம். அதே போல் லவங்கம் 16 லவங்கம் கிராம் கணக்கில் சொன்னால் 1.5 கிராம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. வெங்காயத்தை போட்டுருவோம். இந்த வெட்டி வச்ச வெங்காயம் எவ்வளோ நீங்கள் கேட்பீங்க, கரெக்டாக 400 கிராம் இருக்கும். இந்த தோல் எல்லாம் நல்லா பக்காவாக உரிச்சிட்டு க்ளீனாக வெட்டி எடை போட்டால் 400 கிராம் இருக்கும். ஸோ பிரியாணியில் உங்களுக்கு நல்லா மசாலாவாக இருக்கும். அதே போல் வெங்காயத்தில் மெயினாக வெங்காயம் நம்ம பார்ப்போம், மேலே தண்டு இருக்கும், வெங்காயம் தண்டு, மஞ்சள் தண்டு, அது நல்லாவே எடுத்துடணும். இல்லைன்னா சாப்பிடும் போது உங்களுக்கு என்ன ஆகும், பிரியாணி தொண்டையில் கட்டுற மாதிரி இருக்கும், முழுங்க முடியாது. ஸோ எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக செஞ்சால் அந்த recipe யும் நல்லா ரெடி ஆகி வரும். வெங்காயம் வதங்கின்னு இருக்கு. நாங்கள் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பூண்டு 60 கிராம் இருக்குது. சரியா? அரைச்ச இஞ்சி 100 கிராம் இருக்குது. இதில் இஞ்சி பூண்டுலேயே நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 35 கிராம் கல்லுப்பு இருக்குது. நான் இடையில போட்டுக்கிறேன். நீங்கள் கிண்ணத்தில் வந்து ஒரு பெரிய கரண்டி இருக்குது பாருங்கள், 10 ml கரண்டி, அதில் 3 கரண்டி போடுங்க, சரியாக இருக்கும். சரியா? இது பூண்டுலேயே போட்டுடுறேன் பார்த்துங்க உப்பு. அதே போல் மிளகாத்தூள் 8 கிராம் இருக்குது. மிளகாத்தூள் காரம் தேவைன்னா 10 கிராம் கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறம் கிட்ட வந்துச்சு. இந்த பூண்டுலேயே என்ன பண்ணிட்டோம், இந்த 8 கிராம் மிளகாத்தூளை உப்பும் அதிலே போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் போட்டுருவோம். சரியா? சிறிதளவு மஞ்சள் தூள் அதுவும் இதிலே போட்டுருவோம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கின்னு வருது பார்த்துங்க. இது வீட்டில் இருக்கிற அடுப்பில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். இது பர்னர் கொஞ்சம் ஹெவி பர்னர் இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஹீட்டு கொஞ்சம் நல்லாவே பொறுமையாக செய்யணும். அதே நேரத்தில் சூடு நல்லா மசாலா கொதிக்கும் போது நல்லா சூடாகவே வச்சுக்கணும். அப்போ தான் பிரியாணி உங்களுக்கு நல்லா அழுகிய முறையில் தம் ஆகும். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துச்சு. சரியா? நல்லா வெங்காயம் செவந்த பிறகு இந்த பூண்டை போட்டுருங்க. சரியா? அதில் போட்டுருக்கிற மசாலாவும் சேர்த்து அதிலே போட்டுருங்க. இது கடைசியில் கொஞ்சம் தண்ணி போட்டு அழிச்சு இதில் போட்டுக்கலாம். சரியா? பூண்டு போட்டு அப்படியே வந்து இஞ்சியும் போட்டுங்க. நாங்கள் பெரிய வேலையிலலாம் ரெண்டும் ஒன்றா தான் சேர்த்து போடுவோம். சரியா? இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு வாடையும் இருக்காது, அதே போல் டேஸ்ட்டும் கொடுக்கும். பூண்டு இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிச்சு. அப்போது இதை என்ன பண்ணுங்கள், அரைச்சி வச்ச தக்காளி இருக்குது பாருங்கள், இது 200 கிராம். வெட்டி வச்ச தக்காளி 200 கிராம், மொத்தம் 400 கிராம். சரியா? அதில் மல்லி புதினா கை புடி அளவு இருக்கும். கிராம் கணக்குலனா 25 25 கிராம் நீங்கள் வந்து வாங்கிட்டு அலசி கட் பண்ணி அலசி போடலாம். இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், 4 பச்சை மிளகா நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா எக்ஸ்ட்ரா 2 மிளகா போட்டுங்க, ஆனால் இதே போதும். நார்மலாக நீங்கள் நிக்கால சாப்பிட்ற பிரியாணி மாதிரி அதோட காரமும் டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், மல்லி ஒரு பொடி இருந்துச்சு, புதினாவும் ஒரு பொடி இருக்கும். என்ன அவ்வளோ போட்டால் போதும். கிராம் கணக்கில் நாங்கள் 25 கிராம் போட்டுங்க. சரியா?
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் தயிர் வந்து 150 ml போடுங்க 1 கிலோவுக்கு. நான் 150 ml தான் எடுத்து வச்சுக்கிறேன், அதுவும் இதில் போட்டுங்க. சரியா? இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பக்கத்தில். நம்ம இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னா 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றலாம் 1 கிலோவுக்கு. இதே அதிகமான சமையல் இருந்தால் தண்ணியோட ரேஷியோ வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். சரியா? இந்த வால் பாத்திரம் வந்து 1.5 லிட்டர் தான். ஸோ அரை ஊற்றிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எல்லாமே போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க மசாலா. ஸோ மூடியை போட்டு கொதிக்க விடுங்க. மூடியை கொடுங்க. மசாலா மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் பிறகு கொதித்த பிறகு இப்போ திறந்து பார்க்குறோம். பாருங்கள் மசாலா பாருங்கள், நல்லா கொஞ்சம் சுண்டிச்சு மசாலா. ஸோ உங்களுக்கு மசாலா கொஞ்சம் அதிகமாக சுண்டிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு அரை லிட்டர் தண்ணி கூட இதில் ஊற்றிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பிரியாணி நல்லா அமைப்பாக வரணும். சரியா? ஸோ அனல் அதிகமாக இருக்கிறதால, வெப்பம் அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக வந்து மசாலா சுண்ட செய்யும். சரியா? நான் இன்னொரு இதில் 1/4 லிட்டரு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சரியா? முதல்ல இப்போ சிக்கனை போட்டுடலாம். பாருங்கள், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிச்சு. ஸோ கறி அதில் போட்டுக்கிறேன். பாருங்கள், சிக்கன் போட்டாச்சு. நான் சொன்னேன்ல ஒரு 1/4 லிட்டர் தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். 1/4 லிட்டர் உங்களுக்கு தேவையான அரை லிட்டரு கூட ஊற்றிக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வேக்காடில் நீங்கள் சரி செஞ்சுக்கணும். ஏன்னா சமையலை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி கிடையாது, கொஞ்சம் வேலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி செய்கிறது தான் சமையல். பாய் நீங்கள் சொன்னீங்க recipe நாங்கள் வீட்டில் செஞ்சோம் சொதப்பல் ஆயிடுச்சுன்னா, ஸோ செய்கிறது கொஞ்சம் நல்லா கிளியராக பாருங்கள். இந்த மசாலாவில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நீங்கள் மசாலா கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக என்னாகும், தண்ணி வற்றி போயிடுச்சுன்னா ஸோ அந்த இடத்துல நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை மறுபடியும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கறியை போட்டாச்சு. இப்போ மசாலா நல்லா கறி வேகுது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒலையை வந்து ஏற்கனவே தண்ணி சூடாக இருக்குது. இப்போ ஒலையில் வந்து அரிசி போட போகிறோம். சரியா? அரிசி போட்டு அது வேக இந்த கறி வேக கரெக்டாக இருக்கும் தம் போட.
உலத்தண்ணியில் எப்படி மசாலாவில் எப்படி 35 கிராம் உப்பு போட்டோமோ அதே அளவு தான் இதில் வந்து நாங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக கரையும். சரிதா? அரிசி நல்லா ஊறிச்சுங்க பாருங்கள். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஊறி இருக்குது அரிசி பார்த்துங்க. இது வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து 11 to 1 சொல்லுவாங்க அரிசி. அரிசி ரொம்ப உங்களுக்கு சீக்கிரத்தில் என்ன ஆகாது, வேகாது. அரிசி வேகாதுன்னா குலையாது. பிரியாணி செஞ்ச பிறகு குலையாது. வேகாதுன்னா நீங்கள் வேறு தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. ஸோ இப்போ அரிசியை வடிகட்டிக்கலாம். இந்த வடியில் எடுத்து போட்டுக்கலாம். வீட்டில் வடி மாதிரி எதனா இருந்தால் இது இல்லை, நீங்கள் அப்படியே கையில் கூட வாரி உலையில் போடலாம். ஆனால் சுடு தண்ணி கையில் போட வாய்ப்பு இருக்குது. நல்லா வடி வச்சு ஒலை கொதிச்சிச்சு பாருங்கள். ஒலை நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். வடிகட்டின அரிசி இதில் போட்டுடலாம். கரண்டியை வச்சு இப்படி தட்டிக்க வேண்டியது. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் இதில் வேக வச்சா போதும். கிட்டத்தட்ட அரை வேக்காடுக்கு மேலே வந்துடணும். வந்த பிறகு இதில் எடுத்து போட்டோம்னா கரெக்டாக உங்களுக்கு சாப்பாடு அமைப்பாக இருக்கும். நான் காட்டுறேன், அதே போல் நீங்கள் செய்யுங்க. எப்படி செய்யணும் அந்த முறையை பார்த்துங்க நல்ல விதமாக. இப்போ உப்பு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது உப்பு. ஸோ மசாலாலே அதே அளவில் தான் போட்டுக்கிறோம். ஸோ ரெண்டுமே கரெக்டாக உங்களுக்கு மஜ்ஜாயிடும். நீங்கள் உலையில் தண்ணி ஊற்றும் போது 5லேருந்து 6 லிட்டரு ஊற்றிக்கிங்க. ஏன்னா இதில் 1.5 லிட்டரு ஊற்றுவீங்க, மீதி 3.5 இருக்கும். சில சமயம் இதுலேருந்து தண்ணி எடுத்தால் இதில் 3.5 லிட்டரு கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த போட்ட 35 கிராம் உப்புக்கு கரெக்டாக இருக்கும் உப்பு. இல்லைன்னா உப்பு அதிகமாகிடும். அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா உப்பு சப்புன்னு இருக்கும், உப்பு இல்லாமல். இப்போ இந்த மசாலாவை பார்த்துக்கலாம். பாருங்கள், கறி நல்லா வெந்துச்சு. கறி நல்லா வெந்துச்சுன்னா இப்போ என்ன பண்ணணும்னா, தம் போடுறதுக்கு இந்த அடுப்பில் தம் போடுறதுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா தவா வச்சுக்கணும் கீழே. இப்போ ஒரு தவா எடுத்து வச்சுக்கிறோம்.
தவா வைக்கிற காரணம் கீழே அடி பிடிக்காது சட்டியில். சாப்பாடு உங்களுக்கு நீங்கள் சூடும் நல்லா இருக்கும், தம்மும் சீக்கிரமாகிடும். அதே போல் அரிசி பாருங்கள், 3-4 நிமிஷம் விட்டோம் பாருங்கள், நல்லா மசிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் வேக்காடு. இதை நம்ம வடிச்சிடலாம், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு இது. இப்போ சிக்கனில் இதுலேயும் மசாலாவில் உப்பு பார்த்தீங்கன்னா வடிச்சிருக்கேன். இதுலேயும் உப்பு கரெக்டாக இருக்குது, ஒலையிலையும் உப்பு கரெக்டாக இருக்குது, சிக்கன்லேயும் உப்பு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், மசாலா கொதிக்குது. மசாலா கொதிக்கும் போது அரிசியை, இந்த வடித்த அரிசியை இதில் கொட்ட போகிறோம். அரிசியை போட்ட பிறகு உள்ள கரண்டியில் லைட்டாக இங்கே உள்ள மசாலாக்குள்ளே அரிசியை கொஞ்சம் நல்லா ஒதுக்கி விட்டுறணும், உள்ளேயே நல்லா அமுக்கி விட்டுறணும். தேவைன்னா கலர் போடலாம், இல்லைன்னா தேவையில்ல. கலர் போடாமலே பிரியாணி நல்லா தான் இருக்கும். பாருங்கள், மசாலாவில் தண்ணியும் நல்லா இதாக இருக்குது, அரிசியும் நல்லா கிட்டத்தட்ட வெந்துச்சு. நம்ம தேவைன்னா கொஞ்சோண்டு இதில் தண்ணியை ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி, வடித்த தண்ணி இருக்குது, சிறிதளவு தண்ணியை வேணால் ஊற்றிக்கலாம் தேவைக்கு. அரிசியை போட்டாச்சு, மசாலா போட்டாச்சு. அரிசி கொஞ்சம் வேக்காடு பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணியும் கொடுத்தாச்சு, சுடு தண்ணி. இப்போ மூடியை மூடிடலாம். அதுக்கு மேலே அந்த கஞ்சி தண்ணி, வடித்த கஞ்சி தண்ணியை மேலே சூடுக்காக ஹீட்டுக்காக வச்சிடணும். வச்சு கரெக்டாக தம் போடுறது வந்து தவாவில் ஒரு 4 நிமிஷம், 4 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் அனல் கொடுக்குற பொறுத்து. அதிகமாக கொடுத்தோன்னா 3 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக கொடுத்தீங்கன்னா 4 நிமிஷம். மக்களே, தம் போட்டால் 1/2 அன் ஹவர் ஆகுது. சரியா? இப்போ பிரியாணியை திறந்து பார்த்துடலாம், எப்படி கமகமான இருக்குது சொல்லி வாங்க பார்ப்போம். நல்லா ஆவி பறக்க கமகமான சிக்கன் பிரியாணி ரெடி. பாருங்கள், நல்லா மசாலாவோட கறி நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
நல்ல கமகமான சுட சுடன பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ மக்களே, கண்டினியூஸாக என் வீடியோவை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இதோட குவான்டிட்டி அதிகமாக செய்கிறது, அதே போல் மட்டன் பிரியாணி போன்ற வகை வகையான டிஷ்ஷோட உங்களுக்கு முன்னிலையில் நான் வந்து நிற்பேன். கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுகளை அள்ளி வீசுங்க.